சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா. இன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான வரலாற்றில் இருக்க கோவிலில் திருநாவலூரில் சுந்தரம் கோவில் ஐயாவுடைய கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதோடைய மகத்துவம் உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த கோவிலில் சிவப்பாவையும் சுந்தரநாதர் உடைய அருளாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும். வாங்க பார்க்கலாம். சிவாய நம. நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ
Siddhaithai அம்மா ஆராய்ச்சிகள் செய்வோம்.
ஆ ஆ
ஓலைச்சுவடி வாக்கியம் படி இந்த கோவிலில் ஓலைச்சுவடி வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு வாக்கியம் வந்தது.
ஆ
ஸோ நாங்கள் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம்.
ஆ
அற்புதமாக இருக்க கோவில்.
ஆ
இன்னும் இந்த வரலாற்றில் நிறைய கோவில்களுக்கு போகணும்.
ஆ
ரொம்ப விசேஷமாக இருந்தது இந்த இடம்.
ஆ
இந்த இடத்துடைய மகத்துவம், கோவிலுடைய மகத்துவம் நீங்கள் சொல்லணும்.
ம் ம்
பக்தருங்க இன்னும் வந்து தரிசனம் பெறணும்.
தரிசனத்துக்கு வரணும்.
ஆமாம்.
ம்.
ஸோ இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா, கோவில் விசேஷம் பற்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ மனோன்மணி அம்பிகா சமீதாய ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் கவலாம்பா மோகாம்பா ஆலால சுந்தரமூர்த்தி சுவாமி பிறந்த பூமியான திருநாவலூர். இங்கே சுவாமி சிவபெருமான் வந்து ஜம்புபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக நாவல் நிறைந்த காட்டில் முதலாக சுவாமி மட்டும் இருந்த ஐதீகம். அதனால் இந்த பகுதியில் வந்து தண்ணி வசதி கம்மியாக இருந்தது. அதனால் கருடனுக்கு நாகதோஷம் பவர் குறையுது. அந்த கெடபகவானே வந்து பார்க்கடல் கடையும் போது கெடபகவான் போகிறார். போகும்போது விஷத்தை வாங்க முடியாமல் கருடன் வந்து வேற சுரூபத்தில் மாறிடுறார். அதனால் நாவல் காட்டில் இருக்கிற சுவாமி போய் நீ பூஜை பண்ணுனா உன்னோட தோஷங்கள் விலகும் அப்படின்ட்டு சொல்லிடுறா. அங்கேருந்து கருடனுக்காக இங்கே வந்து சித்ரா பரும்போது தேர். அந்த காலத்தில் கருடன் வந்து இங்கே இறங்குறார். சாமு நதி தீர்த்தம் என்றது இருந்தது. ஆனால் அந்த நாகதோஷத்துக்கு முழுமையான தண்ணியில் குளிச்சாதான் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால் கருட பகவானுக்கு கள்ளக்குறிச்சி பார்த்த கழுராமலையை தோண்டி கருட நதியாக உருவாகிறார். அதான் கெடில நதின்னு பேர். முதல் கருடன் நதி உருவாக்குற பிறகுதான் இந்த பகுதியில் வந்து தண்ணி வகுத்துட்டு போனவர் கருட பகவான். அவருக்கு காலதர்ப்ப தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம் இது. அதாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு நாவல் மரத்தில் இருக்கிற சுவாமியை வந்து பூஜை பண்ணால் இரணியனை வதம் செய்யலாம் அப்படின்னு சொல்றதுக்காக வரதராஜ பெருமாள் வந்து சிவனை வந்து இங்கே கேட்குறார். இரணியனை வதம் பண்ண க்ஷேத்திரத்துக்காக இங்கே வந்து கேட்டதுனால இங்கே சிவாலயத்துக்குள்ளே இங்கே விஷ்ணு ஆலயம். ரோகிணி நட்சத்திரக்காரர் இங்கே கோயிலுக்கு வந்தால் ரோகிணி நட்சத்திரம் உள்ள தடைகள் இங்கே நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் இங்கே வந்து அம்பாள் பேர் வந்து நான் முதல் சுவாமி பேர் வந்து நாவலேஸ்வரர், அதுக்கப்புறம் நாவலாம்பிகை, அதுக்கப்புறம் சுந்தராம்பிகை, திருத்தொண்டீஸ்வரர், பக்தஜனேஸ்வரர், மனோன்மணி, நாலு யுகமாக இங்கே சுவாமி இருக்கார். இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமி எட்டாவது நூற்றாண்டில் பிறந்த ஸ்தலம் இது. சுந்தரர் பிறந்து சுவாமிக்கு தொண்டு செஞ்சு கொண்டு வரார். இங்கே பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் இருக்கும். ரிஷப வாகனத்திலிருந்து பூராட நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு பூர்வ ஜென்ம தோஷம் நிவர்த்தி ஆவறதுக்காக ஞான உபதேசம் பண்ண திருக்ஷேத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு யாருக்கு தடை இருந்தாலும் திருமணம், உத்தியோகம், தொழில், பூர்வ ஜென்ம தோஷம் இங்கே வந்துட்டு போனால் அந்த தோஷங்கள் இங்கே நிவர்த்தி ஆகுது அந்த நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு. அதுக்கப்புறம் ஜாதகத்தில் வந்து குடும்பஸ்தானம், உத்தியோகஸ்தானம், திருமணஸ்தானம், சந்தான பாக்கியம், தார தோஷம், நீச்ச தோஷம், அந்நிய தோஷம், விடப்பட்ட தோஷம், புத்திர பாக்கியம், பிணி தோஷம், வீடு அனுகிரகம், கல்வி அபிவிருத்தி. இதில் சுக்கிரனுக்கு வக்கர சுக்கிர தோஷ நிவர்த்தியான ஸ்தலம் இது. நவகிரக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சிவ பக்கத்தில் பூஜை பண்ணி சுக்கிர தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம். அதாவது சுக்கிர பகவானுக்காக பார்கவேஸ்வரராக தனியார் தோஷங்கள் நிவர்த்தியான ஸ்தலம் இது. அது வெள்ளிக்கிழமை தோறும் பன்னெண்டு ஒன்று சுக்கிர ஓரையில் இங்கே அபிஷேகம் நடைபெறும். காத்தால ஆறு டு ஏழு வார வாரம் நடக்கும்.
வாரம் வாரம் சரி
காத்தால ஆறு மணிலேருந்து ஏழு ஏழரைக்குள்ள சுக்கிர ஓரையில் ஒரு அபிஷேக பரிகாரம் நடைபெறும். எந்த தடையாக இருந்தாலும் இங்கே வந்துட்டு போனால் நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா சுக்கிரனுக்கே இது நிவர்த்தியான ஸ்தலம் இது. இந்த சுவாமிக்கு பிறகு இங்கே வந்து கோயில் கட்டப்பட்ட நிலைகள் ராஜாதித்தன் இந்த கோயிலை கட்டிருக்கார். கோவில் அடிகளாகும் சென்னியாதேவி இந்த ஆலயத்துக்கு கிட்டக்க இருந்து கட்டி கொடுத்து ஏழு ஆண்டுகளாக இந்த பகுதியில் வந்து இந்த கோயிலை ஆலயத்தை நிர்மாணம் பண்ணதாக ஐதீகம். அது சுந்தரமூர்த்தி சுவாமி பிறக்காத ஸ்தலங்களால் அவருக்காக இந்த கோயிலை கட்ட கொடுத்ததுனால ராஜாதித்தனுக்கு இந்த கோயில் பிரசித்தமான ஸ்தலம் இது. இந்த கோயிலுக்கு வரணும்னா எங்கேருந்து வரணும்னு கேட்டிங்கன்னா உளுந்தூர்பட்டியிலேருந்து பதிமூணு கிலோமீட்ரு அருகாலையும் உள்ள திருநாவலூர், அதில் விழுப்புரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, பண்ருட்டியிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் அளவில் இந்த கோயில் அமைஞ்ச திருக்ஷேத்திரம். திருமுறைப்பாடி நாடுன்னு பேர். இந்த எங்கேருந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்தாலும் கெடிலம் பைபாஸில் யார் வந்து இறங்குனாலும் ஒரு கிலோமீட்டர் அளவில் இந்த கோயில்கள் இருக்குது. திருநாவலூரில் சுந்தரமூர்த்தி சாமி பிறந்த ஸ்தலத்துக்கு வந்தாவே திரு என்ற ஊருக்கு போனால் நம்ம திருப்பத்தோட செல்லலாம். சுந்தரமூர்த்தி சாமி வந்து அறுபத்தாறாம் திருமுறை தான் இங்கே பாடுறார்.
சரி
திருவெண்ணெல்லூர் தான் முதல் திருமுறை.
இங்கே திருமணத்தை மணந்தமிழ்ந்த புத்தூரில் திருமணத்தை தடுத்து முதல் பதிகம் பாடின வந்து பித்தாபுரசோடி பெருமானேன்னு சொல்றது திருவெண்ணெல்லூர். அதுக்கப்புறம் அறுபத்தாறாம் திருமுறையில் கோவலன் நான்முகன் வானவன் கோலும் முற்ற செய்த மேவலனார் முப்புறம் தீவிர்த்தினார் ஓரம்பினார் ஏவலனார் வெண்ணெய் நல்லூரி வைத்து எண்ணெய் ஆளும் கொண்ட நாவலனார்க்கிடமாவது நம் திருநாவலூரே அப்படின்னு சொல்றார். லாஸ்ட் பாடல சொல்றார், நாதனுக்கோர் நமக்கோர் நரசிங்கவனை ஆதரித்து ஈசனுக்கு ஆர் செய்வோர் அடிநாவலூர் எங்க ஓதக நற்தொண்டன் ஆரூரன் உரத்த தமிழ் காதலித்தும் கேட்டும் கேட்பவர் தன்வினை கட்டருமே. வினை அறிஞ்சாச்சும் உன்னை வந்து இங்க தரிசனம் பண்ணட்டும், அதனால உன்னை வந்து பக்தனாக நான் மாற்றி பக்தஜனீஸ்வரராக உன்னை அழைக்கிறேன் என்று சுந்தரர் அழைச்சதுனால பக்தஜனீஸ்வரர் என்று பெயர் சுவாமி பேருங்க. வந்து பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதத்துல சுவாமி அம்பாளுக்கு ஒரே நேரத்துல சூரிய ஒளி வருங்க. அது ஏப்ரல் வந்து ஆறாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி காத்தால விடிகாத்தால அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு வருவாங்க. ஆறு மணிலேருந்து ஆறரை வரலைக்கும் சிவனுக்கு அம்பாளுக்கும் ஒரே நேரத்துல சூரிய தோஷங்கள் இங்கே நிவர்த்தி ஆகும். அந்த உத்தராயணத்துல இந்த கோயில்கள் சில கோயில்கள் உத்தராயணத்துல இருக்கும். அதேமாரி சில சூரிய வழிபாடு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கோயிலில் வந்து சூரிய ஒளி தெரியும். அதனால இங்கே வந்து நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இங்கே மேற்க பார்த்து இருப்பார். சுவாமி வந்து ஐந்து நாள் பூஜை பண்ணி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிருக்கார் சூரிய பகவானே. அதெல்லாம் அந்த தடைகளும் இங்கே நிவர்த்தி ஆகும். அந்த மாரி ஏப்ரல் ஆறாம் தேதியிலேருந்து வந்தீங்கன்னா உங்களோட எந்த வினைகள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா உத்தராயணத்தில் எதுக்கு கோயில்கள் கட்டுறாங்கன்னா ராஜாக்கள் கேட்டிங்கன்னா உடம்புல இருக்கிற பிணியும் உடம்புல தோஷங்களும் வயிற்றுல இருக்கிற தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு தான். சுவாமி மேலே ஒளிப்பட்டு வெளியில வரும்போது நம்ம மேலே படும்போது வேதைகள் நிவர்த்தி ஆகும். அதனால தான் சூரிய அமைப்பு கோயில்கள் வந்து இந்த உத்தராயணத்தில் நிறையா கோயில்கள் இருக்கும். அதில் திருநாவலூர் ஒரு சிவஸ்தலத்தில் சுவாமி அம்பாளுக்கும் ஒரே நேரத்தில் தெரியும். இங்கே வந்தீங்கன்னா இதுவாகிடும். நம்பர் சொல்லிடலாங்களா?
நம்பர் சொல்லுங்க, உங்களுடைய பெயர் சொல்லுங்க.
திருநாவலூர் செந்தில் குருக்கள் பக்தஜனேஸ்வரர் ஆலய அர்ச்சகர். இந்த திருநாவலூரில் பணி செஞ்சு கொண்டு தலைமுறையாக மூணு தலைமுறையாக இந்த கோயில் பூஜை பண்ணின்னு வரோம். இந்த செல்லும் வழி திருநாவலூருக்கு வர வழிபாடு இந்த கோயிலுக்கு வர நிலைகள் கெடிலம் என்ற ஊரிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் அளவில் இருக்குது. அதுக்கப்புறம் உந்திரப்பேட்டையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் அளவில் இந்த கோயிலுக்கு வரலாம். விழுப்புரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அளவில் திருநாவலூர் என்று இருக்குது. பண்ருட்டியிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் அளவில் திருநாவலூர் சுந்தரமூர்த்தி சுவாமி பிறந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வரலாம். இந்த ஸ்தலத்துக்குள்ள நம்பர்கள் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு பதினஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது இந்த தொடர்பு கொண்டு வந்தீங்கன்னா மின்கூட்டி இந்த ஸ்தலத்துக்கு எப்படி வரணும்னு சொல்லிவிடுவோம். என்னென்ன பூஜைகள் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்தந்த பூஜைகளை நடத்தி கொடுப்போம். திருமணம், உத்தியோகம், தொழில், தார தோஷம், நீச்ச தோஷம், அன்னன்னி தோஷம், விடப்பட்ட தோஷம், புத்திர பாக்கியம் வரலையும் இந்த ஸ்தலத்துக்கு வந்தீங்கன்னா நிவர்த்தி ஆயிடும். பார்வதி பதஜே அரகர மகாதேவா.
ரொம்ப சிறப்பா
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ரொம்ப சிறப்பா உங்க வரலாற்றை பத்தி சொன்னீங்க. நிறைய பேருக்கு வரலாற்று பத்தி தெரியறதில்ல. ஏதேதோ ஒரு கோவில் போய் பரிகாரம் செய்தோம், அவங்களுக்கு நிவர்த்தி ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அவங்க பூஜைகள் செய்து ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து தியானங்கள் இருந்தாலே அவங்களுடைய பிரச்சனை நீங்கும்.
ம்
ரொம்ப அற்புதமா இருக்கு, ஒரு சாந்தமா இருக்கு. சுந்தரமூர்த்தி ஐயாவுடைய வரலாற்றும் கோவில் இதுன்னா ரொம்ப மகத்துவமா இருக்கு. இன்னும் மேற்கொண்டு நீங்க எல்லோரும் எல்லாருக்கும் இதை போல பூஜைகள் செய்து தொடர்ந்து உங்களுடைய சேவை தொடரணும். நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம.
உலகக்ஷேமார்த்தேன சர்வாபீஷ்டதா பலசித்திரஸ்து.
சுபம். சுந்தரமூர்த்தி ஐயாவுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கணும். இந்த இடத்துல ஒரு வேத மந்திரங்கள் நம்ம படிக்கும் போது அவங்களுடைய அருளும் ஆசீர்வாதம் நீங்களும் பெறலாம். இங்க எல்லோரும் நலமா இருப்பதற்கு, இந்த பிரபஞ்ச நலமா இருப்பதற்கு, பஞ்சபூத சக்தி நலமா இருப்பதற்கு சுந்தரமூர்த்தி ஐயாவுடைய அருள் ஆசீர்வாதம் பெறுவதற்கு சித்த வேத மந்திரம். கஜமுகாய நமோ ஓம் சுந்தரநாதாய நமோ குருபாதவே சரணம். வேதஞானமூர்த்தி பிரணயம் அஷ்டதேவ சுந்தரநாத குருவே லோகைகசாந்த பிரணாய சிவபக்த குருதேவாய மகாத்வம். ஆதிமூலகதேவ குரு சரணம். ராஜ ஆலய தர்ஷனாய நமோ. வேதஞான குணாதசாய நமோ. பகவதே ஸ்ரீமங்களதேவம் குருபூர்வே நமஸ்துதே பரமாத்மா. நம சிவாய நம சிவம். ஆதவாய ந விஷ்ணுரூபம் கல்பயுக்தி வேதஞானம் மகாகுரு சரணம். வேதமூர்த்தி சிவயாக்ஷஸ்தனம் தத்ரூப மகாதேவ குரு பிரணம் சுந்தரநாதமூர்த்தி கஜமுகாய நமோ தேவதந்தாய பிரணவே நமோ தியான சங்கர வேத நித்யம் பக்தவத்சலாய நமோ மந்திரவேதம் மூலகாரணம் சித்தயோகம் சங்கரம் ஆதிமூலம் பக்தஞானம் குருவே பாதம் சரணம். ஸ்ரீமங்களதேவ குரு பிரணம் தேவாதராய நம பிரணம். வேதஞான சுந்தரமூர்த்தி குருபாதவே சரணம். ஆதிமங்களதேவ பிரணயம் சங்குஜாதன வேதஞானம் நித்யயோகம் கல்பயுக்தி பிராணதேவம் அஷ்டயோகம் கலியுகாதன வேதமங்கலம் ஆத்மதேவம் சித்தகுருவே பிரணய பிராணம் சிவபக்த சுந்தரமூர்த்திநாத குருவே தக்ஷபாத சரணம் சரணம் ரக்ஷகபாத சரணம். ஓம் நம சிவாய. சிவாய நமஹ. ஹர ஹர பார்வதி பரமேஸ்வராய நம. ஹர ஹர பார்வதி பரமேஸ்வரி தேவியே நம. ஓம் விஷ்ணுதேவாய லக்ஷ்மி ரூபம் நமோ நமஹ. சுந்தரமூர்த்தி தேவ குரு பிரணாய நமோ நமஹ. எல்லோரும் நலமாக இருக்கணும். சிவாய நம.
சுந்தரர் சுந்தரர் அவதரித்து வாழ்ந்த வீடு இது. மூலவர் சுந்தரர், சுந்தரருடைய அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும்.
அப்பா அம்மா.
சுந்தரருடைய அப்பா அம்மா சடையனார் அப்பா பேரு, அம்மா பேரு இசைஞானியார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிவன் கோயிலில் பார்த்துருப்பீங்க. அதில் மூன்று பெண்கள் இருப்பாங்க. மங்கையர்கரசியார், காரைக்கால் அம்மையார், இசைஞானியார்னு சொல்லிட்டு. அதில் அம்மா பேர் இசைஞானியார். மூன்று பெண்களில் ஒரு பெண் சுந்தரருடைய தாயார். இவர் இவர் நரசிங்க முனையரையர்னு பேர். சுந்தரரை வளர்த்த ராஜா இவர். மூலவர் சுந்தரர். இவங்க நான்கு பேரும் அவதரித்த திருத்தலம். நான்கு பேருமே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறவங்க தான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பாடி உலகறிய செய்தவர் சுந்தரர் தான். இவர் வந்து சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டராகவும் கைலாயத்தில் மண் உலகத்தில் சிவபெருமானுக்கு தோழராக இருந்து இறைவன் ஒரு ஓலைச்சுவடி கொடுத்து தடுத்தாட்கொண்டு எனக்கு அர்ச்சனை தமிழ் பாட்டு, என்ன தமிழால் அர்ச்சித்து பாடுக என்று பெருமானை அடியெடுத்து கொடுக்க பித்தா விரைசூடி பெருமான் என சிவபெருமான தமிழால் அர்ச்சித்து பாடுகின்றார். பின்பு திருவாரூர்ல இறைவனே இவருக்கு தோழராகி என் தொண்டர்களை பாடு என்று அடியெடுத்து கொடுக்க தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்கிறார். அந்த அடியை முதலாக கொண்டு எல்லா நாயன்மார்களையும் சுந்தரர் தான் பாடினார். அதற்கு பின் தான் நம்ம சிவாலயங்கள் தோறும் இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வைத்தும் வழிபாடு செய்கிறோம். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நம்ம நிற்கிற அந்த மகா மண்டபத்திலேயே பன்னெண்டு பன்னெண்டு தூண்கள் அமைத்து அந்த பன்னிரெண்டு தூண்கள்லேயே அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சிற்ப வடிவமாக நம்ம அப்படியே புடைப்பு சிற்பமாக கொடுத்துருக்கிறோம். தூண்கள்லேயே இருக்கிறாங்க. சுற்று மதிலில் சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறுகள் முப்பத்தி ரெண்டு புடைப்பு சிற்பமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன வரலாறு அப்படியே புடைப்பு சிற்பம் முக்கியமான பகுதிகளை அப்படியே நம்ம புடைப்பு சிற்பமாக ஆக்கி கைலாயத்தை இறைவனுக்கு பணிபுரிந்தது. மண் உலகத்தில் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு திருமகனாக தோன்றியது. அப்புறம் இந்த ராஜாவுக்கு வளர்ப்பு மகனானது. இறைவன் திருமண பந்தலில் ஓலைச்சுவடி தடுத்தாட்கொள்வது, வழக்காடு மன்றத்தில் வழக்காடி வழக்கில் வெற்றி பெறுவது, பின்பு அவருக்கு காட்சி கொடுத்து அடியெடுத்து கொடுத்து பித்தா பேசடி பதிகம் பாடுவது, தில்லையில வந்து இறைவன் இவருக்கு நடன காட்சி கொடுப்பது, திருவாரூர்ல தோழராகி நாயன்மார்களை பாடுவது, பின்பு குண்டையூர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஊர்ல நெல்களை மலைமலையாக கொடுத்து அதை திருவாரூருக்கு கொண்டு போய் சேர்த்தது. பின்பு வந்து திருப்புகழூர்ல திருப்பணிக்கு செங்கல் வச்சிருக்காங்க. அதை வந்து தலைக்கு வச்சு தூங்குறார். மறுநாள் எழுந்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் தங்க கட்டிகளாக மாறுது. இவருடைய தலைப்பட்ட செங்கல்லாம் தங்க கட்டிகளாக மாறுது. இங்கே திருமுதுகுன்றம் சொல்லக்கூடிய ஊர் விருத்தாசலத்தில் இருக்குது. அங்கே வந்து இவர் பாடிய பதிகத்துக்கு இறைவன் பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை பரிசாக வழங்கி அதை அங்கே ஓடுகின்ற பொன்மணி முத்தாறுன்னு சொல்லக்கூடிய மணிமுத்தாத்துல போட்டுட்டு திருவாரூர் சென்று கமலாலய குளத்தில் எடுக்கிறார். அந்த அற்புத நிகழ்வு நடக்குது. இறைவனே இவருக்கு இரண்டு பெண்களை திருமணம் செஞ்சு வைக்கிறார். ஒன்று திருவாரூர்ல ஒரு பெண்ணையும், திரு ஒற்றியூர்ல மறு பெண்ணையும். பரவை நாச்சியார் சொல்லக்கூடியவங்க திருவாரூர்ல திருமணம் செஞ்சு வைக்கிறார். சங்கிலி நாச்சியார் சொல்லக்கூடியவங்களை திரு ஒற்றியூர்ல திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இறைவனே அந்த முதல் மனைவிக்கும் சுந்தரருக்கும் ஊடல் ஏற்பட்ட பொழுது இறைவனை இரண்டு முறை தூது சென்று அந்த ஊடலை தீர்த்து வைக்கிறார். பின்பு சேரமான் பெருமானுடைய நட்பு, அதாவது சேரமான்னா கலை சரிவார்னு சொல்லக்கூடிய நாயன்மார், அவருடைய நட்பு கொண்டு அவர் பாண்டிய நாட்டு தலங்களை வழிபாடு செய்யும் பொழுது காவிரி வெள்ளம் கரைபுரண்டோட அந்த வெள்ளத்தை வழிவிடுமாறு செய்து அவ்வழியாக சென்று ஐயாற்று பெருமானை வழிபாடு செய்து அங்கிருந்து சேர நாடு, இப்போ கேரளான்னு சொல்கிறோம், அப்போ சேர நாடாக இருந்தது. அங்கே போய் அவரை அங்கே இருக்கக்கூடிய திரு அஞ்சைக்கள பெருமானையும் வழிபாடு செய்து பின் அங்கிருந்து திருவாரூர் வந்து அடைந்து சில காலம் தங்கியிருந்து மீண்டும் தன்னுடைய தோழராகிய சேரமான் பெருமானை பார்க்க வேண்டும் அங்கு போறாரு. அப்போ போகிற வழியில அவிநாசி என்ற திருத்தலத்துல முதலையால் விழுங்கப்பட்டு இறந்து போன சிறுவன், ஐந்து வயது பாலகன், இறந்து போய் ரெண்டு ஆண்டுகள் ஆகுது. மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குழந்தை உரிய வளர்ச்சி பருவத்தோட இருந்தால் வயது ஏழு இருக்கணும், அந்த ஏழு வயது நிரம்பிய சிறுவனாகவே அந்த முதலை உண்ட பாலகனை மறுபடியும் மீட்டு கொடுத்தவர் நமது நம்பி ஆரூராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மீண்டும் திரு அஞ்சைக்களத்துக்கு சென்று சேரமானையும் பார்த்து பெருமானை வழிபாடு செய்து முத்தி பெற வேண்டும் என்று கேட்க பெருமானவருக்கு வெள்ளை யானையை தந்தருளி இந்திரன், பிரம்மா, விஷ்ணு முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அனுப்பி வைத்து சுந்தரருக்கு முத்தி பேறு வழங்குறார். அவர் வெள்ளானை மீது ஏறி இறைவன் கேட்டவாறு மண்ணுலகத்துல எனக்கு அர்ச்சி தமிழால் அர்ச்சித்து பாடுன்னு சொல்றார். இப்போ மண்ணுலகத்துல மட்டும் இல்லாம விண்ணுலகம் வரைக்கும் இவர் இறைவனை தமிழால பாடிக்கிட்டே அப்படியே வெள்ளானை மேல் ஏறி முத்திக்கு போறார். இவரை விட்டு பிரிய மனம் இல்லாம உடன் இருக்கக்கூடிய சேரமான் பெருமான் வந்து குதிரையின் காதிலே உபதேசம் செய்து அந்த குதிரையை பறக்க வைத்து அவர் பின்னே சென்று அவருக்கு முன்பாக திருக்கைலாயம் அடைந்து இவரை வரவேற்று நிற்கிறார். இவர் அவரை வணங்கியவாறு திருக்கைலாயத்துக்குள்ள நுழைந்து சிவபெருமானை வணங்கி என்னுடைய தோழராகிய சேரமான் வெளியிருக்கிறார்னு சொல்லி அவருக்கும் சிவபெருமான்கிட்ட சொல்லி அன்றைய நாளில் வந்து உள்ளே வரக்கூடிய அனுமதியை பெற்றுக் கொடுத்து அவருக்கும் அன்றைய நாளில் முக்திக்கு பேர் கிடைக்கிது. இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை உலகறிய செய்தது மட்டுமல்லாது அதில் இரண்டு நாயன்மார்கள் இவரையே வணங்கி வழிபாடு செய்து முத்தி நிலை பெற்றிருக்காங்க. ஒருத்தர் தோழராக கொண்டு இவர் உடனே சென்று ஆடி சுவாதி என்று முத்தி பெறு பெற்றார். மற்றொருவர் பெருமிழலை குறும்பர் என்று சொல்லி இவரை குருவாக வணங்கி இறைவன் அட்டமா சித்திகள் பெற்று ஆடி சுவாதி நாளைக்குன்னா முதல் நாள் ஆடி சித்திரை நட்சத்திரம், அன்றைய நாள் யோக மார்க்கத்துல அட்டமா சித்தி பெற்றதுனால யோக மார்க்கத்துல வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் முதல் நாளே அவர் அறிந்து கொண்டு நம்ம இன்னைக்கே நம்ம முத்தி அடைய வேண்டும், நம்மளுடைய குருநாதர் இல்லாத உலகம் நமக்கு இருக்கக்கூடாது, அவர் இருக்கிறது நம்ம கைலாயம் என்று சொல்லி அவர் முதல் நாளே முத்தி பேர் அடைய வேண்டும் என்று அந்த அட்டமா சித்தியை பயன்படுத்தி இறைவன்ட்ட விண்ணப்பம் வச்சு கபாலத்தை திறந்து கபால மோட்சம் அடைந்து முதல் நாளே முத்திக்கு போயிறார். அவ்வகையில இரண்டு நாயன்மார்கள் இவரையே வணங்கி வழிபாடு செய்து முத்தி நிலையும் பெற்றுக்கிறாங்க. இவரை வணங்கினாவே நமக்கு முத்தி கிடைக்கும் என்பது தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய அகச்சான்றுகள் நமக்கு பெரிய புராணத்துல குறிப்புகள் நமக்கு இருக்கு. அவ்வகையில இவரை வணங்கி வழிபாடு செய்து எல்லாருமே முத்தி நிலை அடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு நாளைக்கு நான்கு கால பூஜைகளை நம்ம இங்கே ஏற்பாடு செய்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்தாரை வழிபாடு செய்ய வைக்கின்ற விதமாக ஒரு நாளைக்கு ஒரு உபயதாரர் என்று முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு இங்கே சுவாமிக்கு நான்கு கால பூஜைகள், நான்காம் காலம் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்கார தீபாராதனைகள், சோடச உபச்சாரம், நூத்தி எட்டு அர்ச்சனை வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் என்று தமிழ் மொழியில் மிக சிறப்பாக திருமுறைகளை ஓதி வழிபாடு நடக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்தார் அவங்களுடைய திருமண நாள் இல்லை குழந்தைங்களுடைய பிறந்த நாள் பதிவு பண்ணி வழிபாடு செய்கிறாங்க. ஒரு நாள் வழிபாட்டு செலவாக நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வழிபாட்டு செலவாக ஆகுது. இந்த வகையில் நாலு லிட்டர் பால், பதினோரு வகை அபிடேக பொருள், ஏழு மாலை, ரெண்டு கிலோ உதிரி பூ, அஞ்சு செட்டு தேங்காய் பழத்தில் பார்க்க நிர்வாக செலவு உட்பட ஒரு நாளைக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுதுமா. வாய்ப்பு இருந்தால் முன்பதிவு பண்ணிக்கிட்டு வழிபாடு வரும் காலம் நாம் இங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம். நீங்கள் பதிவு செய்த நாளில் நாங்கள் இங்கேருந்து ஃபோன் பண்ணுவோம். அந்த நாளில் நம்ம நேர்முகமாக வந்து வழிபாட்டில் கலந்துக்கிட்டு தொகை கொடுத்தா போதும். ஒரு சூழல் வர முடியாத பட்சம் இருக்கும் பொழுது நாம் உங்களுடைய பேருக்கு நம்மளே அந்த நாள் முழுக்க நாலு கால பூஜையிலையும் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணி மறுநாள் உங்களுக்கு தபால் மூலமாக பிரசாதம் அனுப்பப்படும். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் தொகை செலுத்திக்கலாம். இது வழிபாட்டுக்குரிய செய்தி.
கண்டிப்பா
சுற்றுமுதலில் சுந்தரர் வரலாறு இருக்குது, ஏறி பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா ரொம்ப ஆ
மூன்று நிலையில ராஜகோபுரம் இருக்குது. முழுமையாக கல் திருப்பணி தான். இந்த திருப்பணியானது நம்ம ஒரு பத்து ஆண்டு காலமாக பெருமுயற்சியில் முழுக்க முழுக்க சிவனடியார் பெருமக்களாலே இந்த திருமடத்தை நம்ம கட்டியிருக்கிறோம். முழுமையாக கல் திருப்பணியாக இந்த திருமடத்தை வந்து கட்டியவர் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தை சார்ந்த சிவனடியார் திருக்கொண்ட தலைவர் தியாகராசன் ஐயான்னு பேருங்க, பவானி தியாகராசன் ஐயான்னு. அவர் தான் இந்த திருப்பணியை தலைமை ஏற்று முன்னின்று எல்லாருக்கிட்டையும் வசூல் பண்ணி இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்து நிதிகளை பெரட்டி இன்னைக்கு பத்து ஆண்டு காலமாக பெரும் முயற்சியில் பல கோடி ரூபாய் செலவில் இன்னைக்கு திருப்பணி நடந்து இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு ஃபுல்லாக வார்னிஷ் அடிக்கணும், இந்த நம்ம கல்வெட்டுகள்லாம் பொறிக்கணும், இந்த வரலாறுகள்லாம் பொறிக்கணும். பக்கத்தில் வந்து ஒரு விழா மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ தான். அது ஒரு கோடி ரூபா எஸ்டிமேட்டு.
ம்
அது விழா மண்டபம் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மூணு கோடிக்கு நமக்கு இங்கே என்ன திருப்பணி நடைபெறுவதற்கு சாமி திருவள்ளுவர் கூட்டியிருக்கிறாரு.
கண்டிப்பா
அது நடந்துகிட்டே இருக்குது. முன்னாடி நாவல் மரம் ஸ்தல மரமாக இருக்குது.
எல்லாம் நல்லதாகும் ஐயா. கண்டிப்பா நல்லா அற்புதமா சொன்னீங்க வரலாற்றை பத்தி.
வாங்க. சரி சரி.
இப்ப அந்த கோவிலை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம். நம்ம ஓலைச்சுவடி செய்து ஆராய்ச்சிகள் செய்து உல வாக்கியங்கள் படிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு வரலாற்று கோயிலுக்கும் போயிட்டு அங்க இருக்க மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், பக்தர்களுக்கும் சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு செய்யலாம்.
வாய்ப்பு இருக்கு, ஏற்பாடு செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு வழிபாடு நம்மளுடைய இல்லம் சார்ந்து சுந்தரருக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு வழிபாடு செய்யலாம்.
கண்டிப்பா செய்யலாம். கண்டிப்பா சந்தோஷம்.
வாங்க வாங்க. அதுவே சிறப்பு. நமக்கு தேவை வழிபாடு.